ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து என்னோடய வீடியோ போட்டு நிறைய பேர் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா giveaway பற்றி நிறைய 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 கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. அதான் வந்து நான் அக்கா எனக்கு இன்ஸ்டாகிராம் இல்லை, அதனால் நான் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் டீட்டெயில் சொல்கிறேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய டைனி அண்ட் கிராஃப்ட். இந்த சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது லிங்க்கு. அந்த டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை வந்து டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக என்னோட சேனலுக்கு கூட்டிகிட்டு போயிடும். சேனலுக்கு போனோடனே நீங்கள் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் இன்னொரு விஷயம், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த சேனலை வந்து முடிஞ்சு giveaway முடிஞ்சதுக்கப்புறம் உடனே வந்து அந்த சேனலை வந்து கொஞ்ச நாள் ஒரு டைம் எடுத்துக்கும் இல்லையா, இது ஏன்னா கிஃப்ட் எல்லாம் பார்சல் பண்ணி அனுப்பணும். அந்த டைமிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வந்து அதே போல் நான் giveaway கொடுக்கலான்ட்டு இருக்கேன். மறக்காமல் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, கலந்து வந்து வின் பண்ணுங்க. சரி வாங்க இந்த வீடியோவில் என்ன சொல்லுறேன்னு பார்க்குறேன். giveaway பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் வந்து giveaway பற்றின கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இதில் நான் தெளிவான விளக்கம் கொடுத்துட்றேன். அதாவது giveawayனா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன அதாவது வந்து மறக்காமல் giveaway rules என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த பெல் ஐக்கன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். அப்புறம் வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும். என்னோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து கீழே வந்து என்னோட வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால், மெயின் ரூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து கீழே கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நான் வந்து என்னென்னலாம் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியும். கீழே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு சேனல் இருக்கு வந்து பார்த்தீங்களா, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இதெல்லாம் பண்ணி வச்சாதான் எனக்கு வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணியே ஆகணும். பண்ணாதான் மட்டும் எனக்கு வந்து அதை நான் செலக்ட் பண்ண முடியும். ஏன்னா நான் தவறுதல் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் செலக்ட் பண்ணாமல் போயிடக்கூடாது. அதுக்காக தான் மறக்காமல் செலக்ட் பண்ணிடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் வளவலன்னு பேசுகிறீங்க, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் கிடையாது, ஒரு சிலர் மட்டும் கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். நான் பேசணும் அப்படிங்கறக்காக நான் பேசலைங்க. அந்த என் பசங்க வந்து இடையில இடையில வந்து பேசிடுவாங்க. அப்போ நான் வந்து என்ன விஷயம் பேசினேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து மறந்துடுவேன். அப்புறம் மறந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்போ பேச ஆரம்பிக்கல அந்த எடிட்டிங் போடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அந்த விஷயத்த நம்ம எடிட்டிங் போட்டோம் அப்படின்னா அது வந்து கட் ஆயிடுது. அதனால வந்து தான் அப்படி பேசியிருந்தா மற்றபடி ஒரு விஷயம் இல்லை. இனி வந்து என்னோட பிரச்சனை என்னோட விஷயத்தை வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இனி இந்த தவறுதல் உங்களுக்கு உங்களுக்கு த தப்பு வந்து இனிமேல் நடக்காது.
அப்புறம் அந்த giveaway rules வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு என்னோட சேனல் வந்து இப்போ நான் புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏக்கா இந்த ரூல்ஸ் வந்து நீங்கள் முன்னால் சொல்லலை அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, நான் இப்போ தான் வந்து எனக்கு பிளானிங் இருந்துச்சு, ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற பிளானிங் பிளானிங் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இப்போ ஆரம்பிக்கல அப்படிங்கிறக்காக தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த சேனலை ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் பை பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. கீழே வந்து கொஸ்டின் கொஸ்டின் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. giveaway கீழே கொஸ்டின் வந்து நிறைய கேட்டதான். என்ன கொஸ்டின் அதிகமாக வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அக்கா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு உங்களோட இமெயில் ஐடி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து நிறைய சரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொடுத்தேன். இமெயில் ஐடி வந்து இப்போதைக்கு நான் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனலுக்கு ரெண்டு இமெயில் ஐடி. அதே போல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. அதனால ஸ்கூல் ஐடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வந்து பசங்களுக்கு வந்து இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனால நிறைய இமெயில் ஐடி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் ஆன் பண்ணி ஆன் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதனால எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதை எனக்கு மெயின்டைன் பண்ணவும் தெரியாது. அதனால இமெயில் ஐடி நான் கொடுக்கல. உங்களுக்காக நான் ஒன்று உங்களுக்காக வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, டெய்லி வீடியோக்குள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறேன். அந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் கரெக்டான வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஆனால் தயவு செஞ்சு ப்ளீஸ் ப்ளீஸ் கீழே மட்டும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீடியோவே பார்க்காம நீங்கள் கஷ்டப்பட்ட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து வீடியோவே பார்க்காம அவங்க வந்து அதே வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்கள் அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அது வந்து நான் இப்போ கொடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து அந்த டேட் வரைய போட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோக்கு அப்புறம் தான் வந்து அந்த நான் கொஸ்டின் கேட்பேன். அடுத்த வீடியோலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வரும். கொஸ்டின் ஆன்சர்னா ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. அந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். அந்த அந்த இதுக்கு மட்டும் நீங்கள் கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும், அவ்வளோதாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஃபார்மெட் மாதிரியே போட்டுக்கிறேன். நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி அந்த அந்த நம்பர் போடுறேன். இதனால வரைக்கும் இருந்த ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒன் மந்த் அந்த வீடியோ வந்து எங்களுக்கு வந்து ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை அடுத்து வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரைக்கும் இதை வந்து giveaway போய்கிட்டு இருக்கும். இந்த giveawayல நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்துருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் இன்னைக்குலேருந்து ஜாயின் பண்ணலாம். பழைய வீடியோ பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே போட்ட giveaway வீடியோலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வீடியோ giveawayல வந்து எல்லா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அந்த கொஸ்டின் கேட்பேன் இல்லையா, அந்த கொஸ்டினுக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து கீழே கமெண்ட்ல மட்டும் எக்காரணத்து கொண்டு பண்ணாதீங்க. நீங்கள் டேட் வரைய டேட்னா அதாவது வந்து ஒன் டூ த்ரீ இனி வர வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் டூ த்ரீன்னு போட்டுறேன். அந்த ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோக்கு வந்து ஒன் போட்டு நான் சொல்லுவேன். வீடியோ சேனல்லே நான் சொல்லிடுவேன். சேனலில் சொல்லிட்டு கீழே வந்து டைட்டிலே கொடுத்துருப்பேன்.
அந்த ஒன் போட்டு டேட் வரையும் வந்து ஒன் டூ த்ரீ நோட் பண்ணி நீங்கள் வந்து அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ த்ரீன்னு போட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்ன கொஸ்டின் கேட்டால் என்ன ஆன்சர் அப்படிங்கிற நோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து நம்ம giveaway முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து நான் ஒரு வந்து ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் அந்த வீடியோ அந்த வாட்ஸ்அப் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி விட்டுறலாம். மெசேஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லக்கா, எனக்கா பண்ணுறது, எனக்கு ஐடி இமெயில் ஐடி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இமெயில் ஐடி வந்து என்னால் சேனல் இமெயில் ஐடி கொடுக்க முடியாது. ஆன்லைன் கிளாஸ் நடக்கிற இமெயில் ஐடியும் நான் கொடுக்க முடியாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சூழ்நிலை புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்கள் ம உங்கள் சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த வீடியோவும் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா எனக்கு இன்ஸ்டா இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு நிறைய கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த இந்த வந்து பிளான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் இல்லையா, நீங்களும் யாரும் வந்து giveaway வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் மறக்காம நீங்கள் வந்து இந்த இது வந்து எனக்கு பண்ணிருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். giveaway பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க இனிமேலும் எப்போ வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் டைம் இருக்குது. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம வந்து என்னோட சேனல் இருக்கு இல்லையா, அழகிய டைனி அண்ட் கிராஃப்ட் இருக்கு இல்லையா, அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. இந்த giveaway rules வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னோட சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கணும். அதே போல் அந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த சேனலுக்கும் வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. இதில் சொல்கிறதே தான் அதுலேயும். அப்புறம் giveaway முடிஞ்சதுக்கப்புறம் இந்த giveaway முடிஞ்சதுக்கப்புறம் அதில் giveaway போடுவேன். மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல பண்ணுங்கள், நான் இவங்களுக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் போதும். அப்புறம் வந்து அதே போல் ஸ்கிப் மெயின் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும். இதுதான் இந்த இந்த வீடியோட ரூல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. ரூல்ஸ் இருக்குது, ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் மாதிரி சந்த கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு கிஃப்டாக தான் நான் கொடுப்பேன். நீங்கள் ம மறக்காமல் என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் நீங்கள் ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வந்து இதில் அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கீழே வந்து கமெண்ட் நிறைய பண்ணியிருந்தாங்க, எனக்கு இன்ஸ்டா இல்லக்கா இன்ஸ்டா இல்லக்கா இன்ஸ்டா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். அதுக்காக தான் இந்த WhatsApp I D number WhatsApp number planning கொண்டு வந்திருக்கேன் நான் உங்களுக்காகத்தான். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ரூல்ஸு. நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். Okay bye.